அன்பு தேவ பிள்ளைகளே, இணையற்ற இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிப்போம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 12வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, ஒருவனும் உன் இளமையை குறித்து அசட்டை பண்ணாதபடிக்கு உன் வார்த்தையிலும் உன் செய்கையிலும் உன் எண்ணங்களிலும் உன் கற்பிலும் உன் ஆவியிலும் மற்றவர்களுக்கு நீ மாதிரியாகிரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது பொதுவான ஒரு ஆலோசனை. தீமோத்தேயு ஒரு இளைஞனாய் இருந்தபடியினால் உன் இளமையை குறித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக சொல்ல போனால் நம்முடைய கிறிஸ்தவத்தை குறித்து, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து ஒருவனும் உங்களையும் என்னையும் அசட்டை பண்ணாதபடிக்கு, கிறிஸ்தவங்களாம் இப்படிதான் ஐயா அப்படின்னு சொல்லி என் நிமித்தம் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படாம காணப்படணும் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் ஒரு மாதிரியா இருக்கணும், எ மாடல், ஒரு சாட்சியா இருக்கணும். வேதத்திலே நாம் வாசிப்போமே ஆனால் யோவான் 13வது அதிகாரம் 15வது வசனம், 1 பேதுரு 2வது அதிகாரம் 21வது வசனம், இந்த ரெண்டு பகுதியையும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா 1 பேதுரு 2:21, யோவான் 13:15, இவை இரண்டிலுமே வேதம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து ஒரு மாதிரியை வைத்து போனார். தாழ்மைக்கு மாதிரி இயேசு கிறிஸ்து வைத்து போனார் யோவான் 13வது அதிகாரத்துல. நீங்களும் நானும் பின்பற்றும்படிக்கு ஒரு மாதிரியை வைத்து போனார் இயேசு கிறிஸ்து நமக்கு. அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள்னு சொல்லல, நீங்க என்னை பின்பற்றுங்கள்னு சொன்னார். நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவை பின்பற்றினாலும் நீங்க பரலோகம் போயிருவீங்க, நீங்க என்னை பின்பற்றினாலும் பரலோகம் போயிருவீங்க.
அவரால் எப்படி சொல்ல முடிந்தது என்று சொன்னால், கிறிஸ்துவின் அடிச்சுவட்டை அவர் பின்பற்றினார். இயேசு கிறிஸ்து பவுலுக்கு ஒரு மாதிரியாக இருந்தார். பவுல் தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்தார். தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கூட எப்படி இருக்கணும் என்று சொன்னால், நம்மோடு பழகுகிறவர்கள், நம்மோடு கூட பேசுகிறவர்கள், நம்முடைய நடக்கையை பார்க்கிறவர்கள் உங்களையும் என்னையும் பார்த்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவனை மாதிரி இருக்கணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரியான ஜீவியம் ஜீவித்தால் ஒருவனும் உங்களையும் என்னையும் அசட்டை பண்ணவே மாட்டாங்க. நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். பவுல் எடுத்தார், கிறிஸ்துவை போல. நாம் சொல்லுவோம், கிறிஸ்துவை போல, பவுலை போல. அப்படிப்பட்ட ஒரு மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தால் ஒருத்தர் நம்மை அசட்டை பண்ணவே முடியாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? மகா கிருபையுள்ள ஆண்டவரே, பரிசுத்த நல்ல தகப்பனே, அநேக வேளைகளில எங்களை, எங்க வார்த்தைகளை, எங்க செய்கைகளை, எங்க ஆலோசனைகளை அநேகர் அசட்டை பண்ணுவதற்கு காரணம் எங்க செய்கைகள் ஆலோசனைகள் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா மாதிரியாக நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை இல்லாதபடியினால் எங்களை அசட்டை பண்ணுவதை ஆண்டவர் நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் அசட்டை பண்ணப்படுவதற்கு ஏதுவான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழாதபடிக்கு அப்பா, நாங்கள் கனத்துக்குரியவர்களான ஒரு வாழ்க்கை வாழ, பவுலை போல கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய அனுக்கிரகம் கூட இருக்கட்டும். வசனம் வாழ்க்கையாகட்டும். தேவ நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.